நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ரகுராமோட உயிரை வந்து நம்ம மாயா வந்து அதிரடியாக காப்பாற்றுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம புவனேஸ்வரி தான் அப்படின்னு தெரிஞ்சு புவனேஸ்வரியை போய் அடி வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம ஜானகி அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ரகுராம் வந்து கோயிலில் வந்து அந்த நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக வந்திருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ பார்த்தா லிங்கம் வந்து ஒருத்தரை வந்து ரெடி பண்ணிடுறாங்க. அதில் வந்து மண்ணெண்ணையோ இல்லைன்னா பெட்ரோலோ ஏதோ ஒன்று கலந்து கொடுத்து இதோட மஞ்சள் தண்ணியை சேர்த்து அதாவது ரகுராம் உடம்புல ஊற்றிருங்க, அவன் வந்து பூ மிதிக்கிறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது கரெக்டாக வந்து இந்த டயத்தில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அவர் கரெக்டாக அங்கே பூ மிதிக்கும் போது எரிஞ்சு அதோட சாம்பல் ஆயிடுவார். யார் கேட்டாலுமே தெய்வ குத்தம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க புவனேஸ்வரியும் லிங்கமும். சரின்னு சொல்லிட்டு பூசாரியும் சொல்லிடுறாங்க, ஐயா நல்ல நேரம் வந்து வந்துருச்சு, இந்த நேரத்தில் நீங்கள் போய் பூ மிதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவரும் எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறாங்க. ஒரு ரெண்டு லேடிஸ் எல்லாம் வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றுற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா லிங்கம் வந்து அவர் செட்டப் பண்ணி வச்சுருந்தால ஒருத்தர், அவர்கிட்ட லேசாக கண் அசைக்காரு. அவர் மெதுவாக வாராரு. வந்து அவர் அந்த இடத்துல வந்துட்டு அப்படியே மெதுவாக அந்த இது கலந்து வச்சுருந்தாங்களே பெட்ரோலு, அந்த இதை வந்து நம்ம ரகுராம் மேடம் ஊற்றிடுறாங்க. ஊற்றிட்டு அப்படியே கையை காட்டுறாரு. ஊற்றியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி நீ போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த விஷயமெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து மாயா வந்து இல்லவே இல்லை. மாயா வந்து ஸ்கூட்டியில் ஒரு அக்காவை ஏற்றிட்டு ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் மாயாவுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுது. ரகுராம வந்து தீர்த்து கட்டுறதுக்காக வந்து புவனேஸ்வரியும் லிங்கமும் சேர்ந்து பயங்கரமான பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. நம்ம அந்த இடத்துல இல்லையே, உடனே தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து இவங்களுக்கு த தனத்துக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணி நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்பா உடனே நிப்பாட்டு, அவர் உடம்புல வந்து இது ஊற்றிருக்காங்க, மண்ணெண்ணையோ இல்லைன்னா பெட்ரோலோ ஏதோ ஒன்று ஊற்றிருக்காங்க, அவர் தயவுசெய்து வந்து பூமிதிக்க விடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல தனம் வந்து கிளவராக யோசிக்காங்க, என்னடா பண்ணுறது, இப்போ பூ மிதிக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் அப்பா வந்து கேட்க மாட்டார், இதை உடனேயே வந்து ஏதாவது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஆனக்குள்ள இன்னொரு அக்கா ரெண்டு அக்கா வந்து வேண்டுதலுக்காக வந்து மஞ்சள் தண்ணி கொண்டு போகிறாங்க. அக்கா எனக்கு ஒரு உதவி செய்யுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எங்கள் அப்பா வேண்டுதல் பண்ணுறாரு, நீங்கள் வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா இது வந்து நாங்கள் வேண்டுதலுக்காக கொண்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா ப்ளீஸ்க்கா வாங்கக்கா, எனக்காக வந்து இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்கக்கா, அடுத்து கூட நீங்கள் மஞ்சள் தண்ணி ரெடி பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி இந்த பொண்ணு வந்து எவ்வளோ கஷ்டப்படுதில்ல வாடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர் வராங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ரகுராம் வந்து கரெக்டாக பூ மிதிக்க காலை வைக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் தனம் வந்து நிப்பாட்டிடுறாங்க. அப்பா நில்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் என்னடா தனம் வந்து நிப்பாட்டிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தனம் வந்து சொல்கிறாங்க, அப்பா இந்த ரெண்டு அக்காங்க வந்து உங்களுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்ற ஆசைப்பட்டாங்க, தயவுசெய்து வாங்கிக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் ஏற்றுக்கிறார் ரகுராமும். உடனே அவங்க ரெண்டு பேர் வந்து அந்த பெட்ரோல் ஊற்றுனாங்கல்ல அதுக்கு மேலேயே தண்ணியெல்லாம் ஊற்றிடுறாங்க. அது பார்த்தா கரைஞ்சி போயிடுது. அந்த பெட்ரோல் எல்லாமே வந்து கரைஞ்சி போன உடனே இங்கிட்டு பார்த்தா இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. புவனேஸ்வரிக்கும் லிங்கத்துக்கும் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பிளான் எல்லாத்தையுமே வந்து இந்த தனம் வந்து கெடுத்து விட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் அவங்க வந்து அந்த இடத்துலேருந்து விறுவிறுன்னு கிளம்பி போகிற மாதிரி காட்டுறாங்க. மாயா வந்து அங்கேருந்து ஸ்கூட்டியில் வந்து வேகமாக பத பதச்சிட்டு ஓடி வராங்க. வந்தவொடனே ஜானகி வந்து கேட்குறாங்க, எதுக்கு மாயா இப்படி வேர்க்க விறுவிறுக்க வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும், உங்களுக்கு விஷயம் தெரியாதுல்ல பெரியம்மா, அதாவது நம்ம பெரியப்பா வந்து தீர்த்து கட்டுறதுக்காக அந்த புவனேஸ்வரியும் அந்த லிங்கமும் சேர்ந்து பிளான் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஆமாம், எல்லாத்துக்கும் காரணம் அந்த புவனேஸ்வரி தான், அதுக்கடுத்து தான் நான் வந்து தனத்துக்கிட்ட கால் பண்ணி சொன்னேன், அவள் வந்து ஏற்பாடு பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே இருக்கான் அந்த புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து அப்படியே இது நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம் ஓடிடுவோம்னு சொல்லிட்டு காரில் ஏற போகிறாங்க. ஏய் புவனேஸ்வரி நில்லுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து ஜானகி வந்து போகிறாங்க. ஏய் என்ன வார்த்தையெல்லாம் ஓவராக வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நீ வந்து என்னோடய புருஷனை வந்து தீர்த்து கட்டுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருப்ப, உன்னை கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா, நீ என்னன்னாலும் பண்ணிட்டு போயிடுவ, நான் வந்து அமைதியாக இருப்பேன்னு சொல்லிட்டு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் ஒரு காலமும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கன்னத்திலே பலார் பலார்னு அரைஞ்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்துடுறாங்க. இழுத்து கொண்டு வந்து அங்கனக்குள்ளே ஒரு இது மாதிரி இருக்குது, அதில் வந்து கெட்டி வச்சிடுறாங்க. மரத்தில் கெட்டி வச்சுட்டு போய் சாமி கிட்ட இருக்குது சாட்டை, அதை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து அங்கனக்குள்ளே அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவங்க வந்து புவனேஸ்வரி வந்து அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.